வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற நியூஸ் இந்த ஐபிஎல் ரிலேட்டடான நியூஸ் தான். ஐபிஎல்ல நம்ம எந்தெந்த டீம்ஸ்னு பார்க்கும்போது லாஸ்ட் டைம் நம்ம வந்து சிஎஸ்கே பற்றி பார்த்தோம். எந்தெந்த பிளேயர்ஸு யார் யார் என்னென்ன ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரூபா கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற டீம் தான் நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு டீம் தான். ஸோ இந்த வாட்டி நிறைய சேஞ்சஸ் இருக்குது டெல்லி கேபிட்டல்ஸில். ஸோ எஸ்பெஷலி அந்த கேப்டன் சைடு நம்ம கேஎல் ராகுல், லாஸ்ட் டைம் லக்னோக்காக விளையாடின கேஎல் ராகுல் வந்து இந்த வாட்டி டெல்லி கேபிட்டல் வந்து வாங்கியிருக்காங்க. 14 க்ரோஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி கேஎல் ராகுல் தான் கேப்டன் பண்ண போகிறாரு. ஸோ டெல்லி டீம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவங்க எவ்வளோ செலவு பண்ணாங்க, எவ்வளோ பணம் இருந்துச்சுன்னு பார்ப்போம். ஸோ ரிட்டன்ஷன்ஸ் மாத்திரமே 47 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ஆக்ஷனில் அவங்க ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட்டு 73 க்ரோர்ஸ். இப்போ பர்ஸில் 20 லேக்ஸ் தான் இருக்குது. 25 பிளேயர் எடுக்க வேண்டிய ஸ்குவாடில் 23 பிளேயர் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பேட்டர்ஸ்லாம் யார் யாருன்னு பார்ப்போம். கருண் நாயர் நம்ம இந்தியனில் ஒரு செம்மையான ட்ரிபிள் செஞ்சுரி அடித்த ஒரு இந்தியன் டெஸ்ட் பிளேயராக இருந்த, அதுக்கப்புறம் ஐபிஎல்ல ரொம்பவும் ஷைன் ஆகலை, பட் இந்த வாட்டி எதாவது அடிப்பார்னு நான் நம்பலாம். அதே மாதிரி 3 ஃபாரினர்ஸ் பேட்ஸ்மேனில் ஷாக்கிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபாஃப் டுப்ளேஸே, ஆர்சிபியை சூப்பராக 3 சீசன் கேப்டன் பண்ண ஃபாஃப் டுப்ளேஸே இப்போ வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்க்காக ஆட போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் ஹாரி ப்ரூக் அண்ட் ஜாக் இவங்க 2 பேருமே சரியான பிளேயர்ஸ். அந்த ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க் வந்து ஆஸ்திரேலியனோட ஃபயரிங் பேட்ஸ்மேன். ஹாரி ப்ரூக் வந்து செம்மையான ஃபார்மில் இருக்கார். ஸோ இங்கிலாந்து டீமில் இருக்கிற எல்லா ஒன் டேஸ் டி20ஸில் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க ஹாரி ப்ரூக் டெல்லி கேபிட்டலுக்கு செம்ம அட்வான்டேஜாக இருக்க போகுது. அதே மாதிரி விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனில் பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் சவுத் ஆஃப்ரிக்காவில் செம்மையாக ஆடக்கூடிய ஒரு ஃபயரிங் பேட்ஸ்மேன். அபிஷேக் போரல் எப்பவுமே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு நல்ல யங்ஸ்டர். டெனோவான் ஃபெரேரியான்னு சொல்லி நம்ம சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து திரும்ப அவரும் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. And of course our very own KL ராகுல். ஆல்ரவுண்டர்ஸில் அக்சர் பட்டேல், சமீர். லாஸ்ட் டைம் சமீர் வந்து சரியாக ஆடல சிஎஸ்கேல, பட் இந்த வாட்டி நல்லா ஆடுவார்னு நம்ம நம்பலாம். அசுதோஷ் சர்மா, நல்கண்டே, அதே மாதிரி அஜய் ஜாதவ் மண்டல், நிகம், மன்வத், திருப்பதி விஜய், மாதவ் திவாரி, இந்த மாதிரி சின்ன சின்ன யங்ஸ்டர்ஸ்க்கு சரியான சான்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே 30-40 லட்சம் வரைக்கும் கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு செம்ம டேலண்ட் இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த போலிங் அட்டாக் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் அவர் தான் ரீடைன் பிளேயர். ஸோ ஒரு நல்ல ரிஸ்க் ஸ்பின்னர், நிறைய விக்கெட் டேக்கிங் பவுலர் அவர். அதே மாதிரி சமீரா வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காங்க. மோஹித் சர்மா இருக்கார். அதே மாதிரி முகேஷ் குமார் லாஸ்ட் டைமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இவங்களாம் நல்ல பவுலர்ஸ். இந்த அடிஷ்னலாக 2 பவர் பேக் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் ஆஸ்திரேலியாலேருந்து நம்மளுக்கு இந்த வாட்டி டெல்லி கேபிட்டல்ஸ். லாஸ்ட் டைம் கேகேஆரில் அவர் சரியாக ஷைன் ஆகல, பட் இருந்தாலும் லாஸ்ட் லீக் மேட்ச்சஸ் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ செம்ம ஃபார்மில் ஸ்ட்ரைக் ரேட்டில் நல்லா போயிட்டு இருக்க மிச்சல் ஸ்டார்க்கு டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு செம்மையாக ஆடுவார்னு தான் எல்லோரும் நம்புகிறாங்க. அதே மாதிரி நம்ம ஊர் பையன் நம்ம நட்ராஜன் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் ஆட போகிறார் first time. So yorker specialist, so death ஓவர்ஸ்லாம் செம்மையாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பவுலர். ஸோ ஓவரால் இந்த டீம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. டெஃபினட்டாக இவங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லலாம். இது வரைக்கும் கப்படிக்காத டீமில் டெல்லி கேபிட்டல்ஸும் ஒன்று. இந்த வாட்டி எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி கேஎல் ராகுல் கேப்டன்சியில் இந்த டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த டீம் பற்றி அடுத்த நியூஸில் பார்ப்போம். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you guys.